இறைவா, நீயே அனைத்தும். இறைவா, நீ நன்றாக இருக்க வேண்டும். அன்புடன் பிரம்ம ரிஷி அகத்திய மாமுனிவர் வாக்கு. உங்கள் புண்ணியக் கிடங்கின் மூலம் வெற்றிகளும் பணங்களும் தானாக வரும் சித்தர்களின் ரகசியங்கள். சித்தன் அருள் ஆயிரத்து ஐநூற்று எண்பத்தேழு மீர்காட் கங்கை கரை. சித்தன் அருள் ஆயிரத்து ஐநூற்று எட்டு பொதுவாக்கு மதுரை. செப்டம்பர் நான்கு இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று பகுதி இருபது.
மார்ச் ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு அன்று குருநாதர் அகத்திய பெருமான் உரைத்து பொதுவாக்கு வாக்குரைத்த ஸ்தலம் காக்கும் சிவன் காசியில் மீர்காட் கங்கை கரையில். ஆதி மூத்தோனை வணங்கி வாக்குகள் ஈகின்றேன் அகத்தியன். அப்பனே நலன்களாகவே வெற்றிகள் நிச்சயம் அப்பனே உலகத்தில் அப்பனே வெற்றிகள் மனிதனுக்கு கொடுக்க கொடுக்க பின் வெற்றிகள் எதை என்றும் கூட அனுபவித்து பார்க்காமலே தோல்வி அடைந்து விடுவான் என்பேன் அப்பனே. அப்பனே இதற்கு சம்பந்தமான பல வழிகள் கூட எங்களிடத்திலே. இதனால் எங்களை மீறி ஒன்றும் நடக்கப் போவதில்லை.
அப்பனே நன்முறைகளாகவே வெற்றிகள் உண்டு. அவனவன் பாதையில் அவனவன் கர்மாவை சேமித்து வைத்துக் கொள்கின்றான். இப்படித்தான் நடந்து கொண்டிருக்கின்றது அப்பனே. புண்ணியத்தை சேர்த்துக்கொள் என்றால் அப்பனே கஷ்டங்களாம். பாவத்தை சேர்த்துக் கொள்ளுங்கள் என்றால் பின் இன்பங்களாம். அப்பனே இவ்வுலகத்தில் எதையப்பா கூறுவது? அதனால் நிச்சயமாக அப்பனே எவை அனைவருமே நீங்கள் கூட சொல்கின்றார்கள் அப்பனே சேமிப்பு கிடங்கில் பின் பணம் வைத்தால் நன்றாக இருக்கும் என்று. அதேபோலத்தான் அப்பனே புண்ணிய கிடங்கில் நீங்கள் நிச்சயம் புண்ணியங்களை சேமித்து வைப்பது மிகச்சிறந்த வெற்றி அப்பனே. மிகச்சிறந்த உங்கள் பிள்ளைகளுக்கும் கூட வாழ்க்கை பலமாகும் வாழ்க்கை. அதனால்தான் நீங்கள் எதிர்பார்த்துள்ளபடி பணத்தை சேமிப்பு கிடங்கில் அப்பனே. ஒருவள் சொல்கின்றாள் அப்பனே, குருநாதர் வாக்கில் இடையே ஒரு பெண்ணை பற்றி குறிப்பிடுகின்றார். சீட்டில் வங்கிக் கணக்கில் பணம் இல்லையே என்று அப்பனே இவை எல்லாம் முட்டாள் என்பேன் அப்பனே. என் சீட்டில் புண்ணியம் இருக்கின்றதா என்று கேட்டால் பரவாயில்லை, என் பக்தன் அறிவுள்ளவனாக இருக்கின்றான் என்று யான் நினைப்பேன்.
ஆனாலும் அப்பனே இப்படியும் கேட்கின்றாள். எப்படியப்பா? அதனால் அப்பனே சேமிப்பு கிடங்கில் புண்ணியத்தை சேமித்து அப்புண்ணியத்தை சேர்க்காவிடில் பின் கஷ்டங்கள் தானப்பா, வருத்தங்கள் தானப்பா. அதனால் புண்ணியக் கிடங்கில் யான் புண்ணியத்தை சேர்த்து வைத்துக் கொண்டே இருக்கின்றேன் அப்பனே. உங்களை தட்டி பின் மாற்றி அணைத்து சில நேரங்களில் மனமுடைந்தாலும் அப்பனே தேற்றி அப்பனே எவை என்றும் தேற்றி தேற்றி அப்பனே எவை என்றும் கூற.
அப்பனே இதனால் புண்ணிய கிடங்கில் புண்ணியங்கள் சேர்த்து வைத்துவிட்டால் அப்படியே வெற்றிகள் தானாகவே வருமப்பா. பணங்களும் தானாக வருமப்பா.
பணங்கள் வந்துவிட்டு அப்பனே புண்ணியங்கள் இல்லை என்றால் என்ன பயனப்பா, என்ன பயன்? இதை யாராலும் பின் மறுக்க முடியாதப்பா. இதனால்தான் சொல்கின்றேன் அப்பனே, அன்பு குழந்தைகளாய் இருந்து கொள்ளுங்கள். அப்பனே இத்தந்தைக்குத் தெரியும் எப்படி செய்வது, எப்படி மீட்டெடுப்பது, எப்படி நடப்பதெல்லாம் என்பதெல்லாம் அப்பனே போனால் போகட்டும் அப்பனே. கர்மத்தில் விழுந்தால் மீண்டும் இக்கலியுகத்தில் எழுந்திருக்க முடியாதப்பா. அப்பனே புண்ணிய பாதையில் சென்று கொண்டே இருங்கள். அப்பனே பிறருக்காக உழையுங்கள். போதுமானது அப்பனே. நீங்கள் அனைவருமே பிறருக்காகத்தான் இனிமேல் உழைக்க வேண்டும். அப்பனே சொல்லிவிட்டேன். அதை எப்படி செய்வது என்பதை வருங்காலங்களில் செப்புவேன் அப்பனே. இன்னும் வாக்குகள் காத்துக் கொண்டிருக்கின்றது அப்பனே.
சித்தன் அருள் ஆயிரத்து ஐநூற்று எட்டு பொதுவாக்கு மதுரை செப்டம்பர் நான்கு இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று பகுதி இருபது. ஆதிமூலனை மனதில் எண்ணி செப்புகின்றேன் அகத்தியன். குருநாதர் அப்பனே ஒன்றை சொல்கின்றேன். சேமிப்பு கிடங்கில் சேமிப்பு பின் இருந்தால்தான், அதாவது இன்றைய அளவில் சேமிப்பு என்று அனைவருமே இட்டு இருக்கின்றீர்கள். திடீரென்று ஏதாவது வந்தால் அவ்சேமிப்பில் இருந்து சிறிது அளவு எடுத்து செலவு செய்கின்றீர்கள். இதே போலத்தான் அப்பனே புண்ணியங்கள் சேமிப்பாக வைக்க வேண்டும். அப்படி யாருமே இல்லையப்பா. அப்போது கஷ்டங்கள் வரும்போது எங்கிருந்து அப்பா யான் கொடுப்பது நீங்களே சொல்லுங்கள். யான் மௌனம் காத்திருக்கின்றேன்.
அறிந்தும் அறிந்தும் இதனால் அங்கும் இங்கும் அலைவதை நிறுத்திவிட்டு முதலில் புண்ணியங்கள் எப்படி செய்வது என்பதைக் கூட அதை சேமித்து வைத்துக் கொண்டால் நிச்சயம் பின் எத்துன்பமும் வராது. அப்படி துன்பம் வந்துவிட்டாலும் நீங்கள் எளிதில் யான் புண்ணியம் செய்திருக்கின்றேன் என்று கர்வமாக கூறலாம். யாராவது சொல்வீர்களா யான் புண்ணியம் செய்திருக்கின்றேன் என்று?
வாக்கு சுருக்கம். வங்கியில் உள்ள சேமிப்பு கஷ்ட காலத்தில் உதவும். அதேபோல விதியின் கஷ்ட காலத்தில் கடும் துன்பம் உண்டாகும். அதனை சித்தர்கள் நமது புண்ணிய கணக்கில் இருந்து எடுத்து அந்த கஷ்டங்களை போக்குவார்கள். பல பிரச்சனைகளை சரி செய்து நமக்கு துன்பங்கள் அற்ற நல்வாழ்வை வழங்குவார்கள். வங்கி சேமிப்பை விட புண்ணியம் சேமிப்பு அவசியம் அனைவருக்கும். எனவே அனுதினமும் புண்ணியம் செய்யுங்கள். அனுதினமும் புண்ணியம் செய்யுங்கள். ஒவ்வொரு நொடியும் புண்ணிய சேமிப்பை உயர்த்துங்கள். ஒவ்வொரு நொடியும் புண்ணிய சேமிப்பை உயர்த்துங்கள். புண்ணிய பாதையில் சென்று கொண்டே இருங்கள். பிறருக்காக உழையுங்கள். புண்ணிய பாதையில் சென்று கொண்டே இருங்கள். பிறருக்காக உழையுங்கள். புண்ணிய பாதையில் சென்று கொண்டே இருங்கள். பிறருக்காக உழையுங்கள்.
ஓம் அன்னை ஶ்ரீ லோபாமுத்ரா உடனுரை தந்தை அகத்திய மாமுனிவர் திருவடிகளில் சமர்ப்பணம். சர்வம் சிவார்ப்பணம்.